1 கோடி ரூபாய் பரிசு தர்றேன். இதில் இருக்கு திமுக இஸ்லாமிய கிறிஸ்தவர்களை செய்த தீமைகள், கொடூரங்கள், வன்மங்கள், வன்முறைகள் அத்தனை துரோகச்சுவடுகளையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. யார் bjp பி டீம் என்று நாங்கள் அல்ல. இவன் கூறுகிறான், எங்களை நோக்கி கூறுகிறான். ஐயா பழனி பாபா தான் சொல்லுவாரு, ஒரு கோழையின் தலை கிரீடமாக இருப்பதை விட ஒரு வீரனின் கால் செருப்பாக இருந்து விட்டு போகலாம் பாரு. அப்படி ஒரு வீரன் கால் செருப்பாக இருக்கிறாங்க வந்திருக்கான். எங்களுக்கான வீரன் இருக்கான், மேதகுவே பிரபாகரன். அவன் கைப்பிடித்து நடக்கக்கூடிய ஒரு அரசியலை இந்த நிலத்தில் அண்ணன் சீமான் செய்து கொண்டிருக்கிறார். அரசியல் என்பது ஒரு வாழ்வியல், அது ஒரு வாழ்வியல். வரலாறு, புவியியல், அறிவியலை போன்ற ஒரு வாழ்வியல். அண்ணன் சும்மாவே எங்க அண்ணன் டெம்பரா பேசுவாரு. kovilpatti யில வரலாறு காணாத கூட்டம், வரலாறு காணாத கூட்டம். அண்ணனின் கால்களிலும் கைகளிலும் சாலங்கை ஒலி கேட்கும். kovilpatti நகரம் அதிரும். அண்ணன் சீமானின் ஒவ்வொரு பேச்சுகளும் வாக்குகளை, வாழ்வை மாற்றக்கூடிய ஆகச் சிறந்த வாக்குகளை மாற்றும் அவன் வார்த்தைகள். சும்மா இல்ல, கதறான், ஏ பாக்குறான், என்னடா இது 100 கோடி ரூபாய் செலவு பண்றோம், 5 லட்சம் பேரை இன்வைட் பண்ணா, 10,000 ஆடை வெட்டுனா, 1 லட்சம் கோடியை வெட்டுனா கூட்டம் வரலையே, எப்படி வரும், எப்படி வரும்? அது சீமானுக்கு மட்டும்தான் வரும். சீமானின் மேடை பேச்சு என்பது ஒரு மாலை நேர பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிளாஸ், அரசியல் பயிலரங்கம். ஒரு முறை காது கொடுத்து விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு சீமான் பேச்சை நீங்கள் கேட்கணும். அண்ணன் சீமான் பேச்ச 3 பேர் தான் விமர்சிப்பான். ஒண்ணு, அண்ணன் சீமான் பேச்சை இதுவரை கேட்காதவன். 2, சாதி மத போதைக்கு அடிமையானவன். மூன்றாவது, சினிமா நடிகன் பின்னால் திரிபவன் இவன் தான். நாங்கள் ஒரு தலைமுறை வந்திருக்கிறது, படித்த தலைமுறை, படித்த தலைமுறை. இந்த சூழலின் அரசியல், environment and ecology science and ecology politics, சூழலியலை குறித்து ஒரு அரசியல் கட்சி வைக்கப்பட்ட விதைகள் அது ஒரு நாள் முளைத்து மேலே வரும். என் எலும்பு கூட, என் மரணப்படுக்கை கிடந்த எலும்பு கூட தோண்டி எனக்கு நன்றி செலுத்தும்.